முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷையர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து செல்வங்கள் நிறைந்திருக்கிறதுக்கு சில குறிப்புகள் நம்ம பண்ண வேணும். நம்பர் 1, நம்ம எப்பவுமே பின்னாடி கதவை திறந்துட்டு தான் அதுக்கப்புறம் முன்னாடி கதவை திறக்கணும். கை கால் மூஞ்சி கழுவிட்டு பின்னாடி கதவை திறக்கணும். சார் எங்களுக்கு ஒரே வாசல் தான், ஜன்னல்லாம் திறந்து வச்சதுக்கப்புறம் வாசலை திறக்கணும். திறக்கும் போது வரலட்சுமி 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 வரலட்சுமின்னு மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். காலையில் விழிக்கும்பொழுது கைகள் பார்த்து விழிக்கணும், கண்ணாடியை பார்த்து விழிக்கலாம், அம்மாவுடைய முகத்தை பார்க்கலாம், மனைவி குழந்தைகள் தன்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கலாம், இல்லைன்னா சுவாமியினுடைய படத்தை பார்க்கலாம். நம்பர் 2 சொல்லிவிட்டேன். ஃபஸ்ட்டு கதவு, ரெண்டாவது எந்திரிக்கும் போது பண்ணக்கூடியது 2. மூணாவது பால் காய்ச்சும் போது சுவாமியை மகாலட்சுமியை பால் பொங்கும் போது வேண்டிக்கணும். நம்பர் 3. நம்பர் 4, எப்பவுமே சமையல் கட்டில் ஒரு கோலம் போட்டு ஒரு விளக்கேற்றி வச்சதுக்கப்புறம் சமையல் பண்ணுறது. பெண்கள் அடுப்புக்கு வந்து ஒரு கோலம் போட்டதுக்கப்புறம் செய்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். நம்பர் 4. நம்பர் 5, வாசப்படியை சுத்தமாக கழுவிட்டு 3 பக்கமும் பொட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு 2 புஷ்பத்தை எடுத்து கிரகலட்சுமி கிரகலட்சுமி கிரகலட்சுமின்னு அந்த அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வலது கால் எடுத்து உள்ளே வச்சு வரணும். இது பெண்கள் டெய்லி செய்ய வேண்டியது நம்பர் 5. நம்பர் 6, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை முடிஞ்சால் மாவளை கட்டுறது ரொம்ப விசேஷம். நம்பர் 7, பார்த்துட்டேன்னா டெய்லி கல்கண்டு நிவேத்தியம் பண்ணுறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கும். நம்பர் 8, சந்தி வேலையில் விளக்கேற்றணும். வீட்டு வாசலில் முடிஞ்சால் பார்த்துட்டேன்னா பைரவ தீபம்னு சொல்லுவா, சிகப்பு திரியை போட்டு ஏற்றலாம். அது திருஷ்டிகளை போகக்கூடியதாக இருக்கும் நல்லெண்ணெயில். நம்பர் 9, லக்ஷ்மி தீபம் ஏற்றலாம் வீட்டுக்குள்ளே. மஞ்சளை தீபத்தில், அதாவது அந்த மஞ்சளை வந்து திரியில தடவி நெய்யில் தீபம் ஏற்றலாம். நம்பர் 9, துளசிக்கு டெய்லி poojai பண்ணுறது நம்பர் 10. இதெல்லாம் பண்ணினாலே வீட்டில் வந்து இந்த 10 விஷயத்தை கடைபிடிச்சாலே வீட்டில் அமோகமான செல்வங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணுவாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. குறிப்பிட்டு பெண்கள் இந்த பூஜைகளை செய்யும் பொழுது அம்பாள் தீர்க்க சௌபாகியமாக அனுகிரகம் பண்ணுவாங்கிறதுல சந்தேகம் கிடையாது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பே கௌரி நாராயணி நமோஸ்தே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.